ஏய் என்னடி சொல்ற? அப்ப இன்னைக்கு டீச்சர் வரலையா பள்ளிக்கூடத்துக்கு?
ஏ பொய்யாடி சொல்கிறேன், நிஜமாக தான் இன்னைக்கு டீச்சர் வரல.
ஐயோ, நான் அவங்க இன்னைக்கு வந்திருப்பாங்கன்னு நினைச்சல லீவ் போட்டேன்.
இன்னைக்கு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இன்னைக்கு மேக்ஸ் டீச்சர் ஜாலியாக பேசுனாங்க. அது மட்டும் இல்லடி, சயின்ஸ் பீரியட்லேயும் இன்னைக்கு பிடி அவர் போனோம் தெரியுமா?
நான் வராத நாள் தாண்டி எல்லாமே போவாங்க. நான் இருக்கும்போது ஒரு நாளாவது போகணுமா?
ஏ நம்ம கிளாஸ் மிஸ்க்கு சப்ஸ்டியூஷனாக இன்னைக்கு பிடி சார் தான் வந்தார். அதனால தான் இன்னைக்கு பிடி அவர் கூட்டிகிட்டு போனார். அதுவும் இல்லாமல் டென்த்து படிச்சுட்டே தான் இருக்கீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வேணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார் தெரியுமா? செம்ம ஜாலி.
ஐயோ ஐயோ ஐயோ, இது தெரியாம நான் லீவு போட்டு தொலைஞ்சிட்டேனே.
ஆமாம், இன்னைக்கு நீ ஏன் லீவு?
அதுவா, அதான் உனக்கு தெரியாதா? அதான் பேரண்ட்ஸ் கூட்டிட்டு வர சொன்னாங்களே, இல்லைன்னா ஸ்கூல் பக்கம் வராதனாங்கல்ல.
அடி போடி, இன்னைக்கு நீ வந்திருக்கலாம். இன்னைக்கு அதுவும் இல்லாமல் தமிழ் சார் டெஸ்ட்டும் வைக்கல.
டெஸ்ட்டும் வைக்கலையா? ஐயோ
அதனால மொத்தமாக சேர்த்து எல்லாம் நாளைக்கு வச்சுக்கலான்ட்டாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, படிக்கவும் இல்லடி டெஸ்ட்டுக்கு. இப்படி தெரிஞ்சுதான் வந்து தொலைஞ்சிருப்பேன்டி.
இந்த தொடப்பக்கட்டை எத்தனை தடவை தான் சொன்னாலும் கேட்டு தொலைய மாட்டேங்கிறாளே. ஒன்று ரூமில் உக்காந்துக்கிட்டு போன பேசுகிறா, இல்லைன்னா புக்கை படிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அதுக்குள்ளே வச்சுட்டு போன பேசுகிறா. இவளை நான் விளக்கு பத்துறது விளாசி புள்ளாமான்னு இருக்குது. ஏய்
என்னம்மா?
ஏறு, சோறு தானே சாப்பிட்ற, இல்லை வேற எதுவும் சாப்பிட்றியா?
என்னம்மா?
ஏண்டி, நானும் போன தொடாத தொடாதன்னு நூறு வாட்டி சொல்லிட்டேன். உங்க அப்பாரும் இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அதையும் பேச்ச கேட்காம கேட்காம போன நோண்டிக்கிட்டு இருந்தா என்னடி அர்த்தம்? என்ன அர்த்தம்?
இம்மா என் ஃப்ரெண்டு கிட்ட தாம்மா பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஃப்ரெண்டு கிட்ட பேசுற முகரக்கட்டையை பார்த்தா தெரியாது? ஃப்ரெண்டு கிட்ட பேசுறேன்னா வீட்டுக்குள்ள உட்காந்து பேச வேண்டியதானே? அது என்ன ஒளிஞ்சு மறைஞ்சு பின்னாடி வந்து நின்று பேசுற பழக்கம்? என்னடி புது புது பழக்கம் பழகிட்டு இருக்க, இது உனக்கு சரியில்லை. விளக்கமத்த எடுத்தேன்னு வச்சுக்க வெறி எடுத்துரும். நூறு வாட்டி சொல்லிட்டேன், பத்தாம் கிளாஸ் வந்தாச்சு, புக்கை எடுத்து படி படி படின்னு. ஆனா அது மட்டும் மண்டைக்கு ஏறல. ஆனா போன எடுத்து நோண்டுறது மட்டும் உனக்கு மறக்கல. மூச்சு முகரக்கட்டை இரு, விளக்கமத்த எடுத்துட்டு வர இரு.
எம்மா நான் ஃப்ரெண்டு கிட்ட தாம்மா பேசுனேன்.
ஃப்ரெண்டு எவன்னு பாக்குறேன், குடு குடு.
எம்மா வேண்டாம்மா, அந்த பிள்ளை எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிருமா. குடுமா.
சரி குடுக்குறியா? இப்ப தூக்கி போட்டு உடைக்க வாடி.
எம்மா எம்மா அந்த பிள்ளை எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி விடுமா, அவங்க அம்மா அப்படி பேசுனாங்க அப்படி பேசுனாங்கன்னு. அப்புறம் பிள்ளைங்க சிரிப்பாங்கம்மா. நீ விடுமா, நான் ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசினேன்.
எவன் அந்த ஃப்ரெண்டுன்னு பாக்குற, குடு. ஹலோ, ஏய் எங்கடி போன? எவ்வளோ நேரம் அலோ அலோன்னு நான் கத்திட்டே இருக்கேன். ஆ யார்மா நீ? ஆ சீதா. நான் சீதாவோட அம்மா பேசுறேன். நீ யாரு? அக்கா நான் மதி பேசுறேன். மதியா? எந்த மதி? சீதாவோட கிளாஸ்மேட்டு. என்னம்மா உங்களுக்குலாம் வீட்டில் படிக்கிறதுக்கு வேற வேலையே இல்லையா? புக் எடுத்து படிக்கணுன்ற எண்ணமே இல்லை. என்ன நேரம் பார்த்தாலும் போனுதான். நாளைக்கு தான் அவ பள்ளிக்கூடத்துல வருவாள், அங்க வச்சு பேச முடியாதா? போன்ல தான் நீங்க எல்லாம் பேசணுமா? ஐயோ இல்ல அக்கா, அவ ஃபோன் பண்ணியிருந்தா
ஹோம்ஒர்க் என்னன்னு கேட்க அதான்.
ஓஹோ சரி சரி.
ஏங்கா எதுவும் பிரச்சனையா?
ஒன்றும் இல்லைம்மா, ஃபோன் வந்துக்கிட்டே இருந்துச்சு அதான். ம் சரி சரி பாருங்க வைக்கிறேன்.
என்னம்மா பேசிட்டியா? யார் பேசுனா? பையன் பேசுனானா?
டா இந்த தடவை எப்படியோ தப்பிச்சிட்ட, அடுத்த தடவை மட்டும் சிக்குனேன்னு வையே அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஐயையே, இந்த அம்மா என்ன இது இப்படி சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தா மனுஷன் எப்படிதான் இருக்கிறது வீட்டுல? முதல்ல இதுக்கு மட்டும் இருந்து தப்பிச்சு போனா போதும்னு இருக்கு. என்ன நம்ம பார்த்தாலும் சந்தேகம் சந்தேகம் சந்தேகம். அப்பாவை தான் சந்தேகப்பட்டு பேசுதுன்னு பார்த்தா இப்ப நம்மளையும் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு பேய் தான் பிடிச்சி போச்சு போல இருக்கு அப்பா சொல்ற மாதிரி.
எனக்கே அடி வயிற்றுல புளி கரைக்குது. இவ போனை எடுத்தாலே எந்த நேரத்தில் யார் கூட பேசுகிறான்னு தெரிய மாட்டேங்குது. ஐயோ ஆண்டவனே, இந்த வயசில் ஏதாவது ஏமாளி கோமாளி பையன் வந்து சிக்கி வாழ்க்கையை சீரழிச்சு போட்டானா என்ன பண்ணுறது? ஐயோ பொம்பளை பிள்ளைய பெற்ற அடி வயிற்றுல நெருப்பெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறதா இருக்கு. ஒரு காலத்தில் பையனுங்களை பெற்றவங்க தான் நெருப்பை வயிற்றுல கட்டிக்கிட்டே இருப்பாங்க. வெளியே போகிற நேரத்தில் என்ன பிரச்சனையை கூட்டிகிட்டு வருவாங்கன்னு தெரியாதுன்னு. ஆனால் இப்போ பொம்பளை பிள்ளைய பெற்றவங்க தான் அடி வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கிறதா இருக்குது. இவளுக்கு போயிலையும் வரையிலையும் யார் வந்து என்ன பிரச்சனை பண்ணுறாங்கன்னு நம்ம அதை பார்க்குறதா இல்லை வீட்டில் உக்காந்துக்கிட்டு இவளுக்கு பண்ணுற வேலையை பார்க்குறதா? ஐயோ ஆண்டவா, ஐயோப்பா பதட்டமாக இருக்குது. ஏதாவது ஒருத்தரை கூட்டிக்கிட்டு கிட்டிட்டு வந்துட்டா அவ்வளோதான், அவங்க அப்பா என்னை உரிச்சு போடுவார்.
முதல்ல மாமா கிட்ட சொல்லி இங்க இருந்து முதல்ல கிளம்பி போய் தொலையணும். சீ, வீடா இது?
அடியே அமுதா, ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி, ஒரு இரநூறுவா குடுறியே.
இங்காரு, நீ வாங்கிட்டு வர சம்பளமே ஐநூறு, இதில் இரநூறு கொடு முந்நூறு கொடுன்னு வாங்கிட்டு போயிடுற. அப்புறம் இந்த பையன் வேற பள்ளிக்கூடத்துக்கு போனதுலேருந்து அந்த ப்ராஜெக்ட் பண்ணு இந்த ப்ராஜெக்ட் பண்ணணும், அந்த நோட்டு வேணும் இந்த நோட்டு வேணும், மிச்சம் மீதி இருக்க காசையும் வலிச்சு எடுத்து போடுறான். நானே மளிகை சாமான் கூட வாங்க முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு கிடக்கிறேன். கம்முன்னு ஓடிரு, இல்லைன்னா உதப்பட்டு நீ சாவு போற.
இது கட்டின புருஷனுக்கு ஒரு இரநூறுவா கொடுத்தா குறைஞ்சு போயிருவியாடி நீ?
இங்கே பாரு, கட்டின புருஷனா இருக்கிறதுனால தான் நான் தர மாட்டேங்கிறேன்.
ஏ அமுதா, இதெல்லாம் உனக்கே சரியாடி? ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
யாரு தினந்தோறமும் நான் உன்கிட்ட சொல்லிட்டேன், இன்னைக்கு தான் கடைசி, என்கிட்ட கேட்கக்கூடாது கேட்கக்கூடாதுன்னு.
அதாண்டி சொல்றேன், இன்னைக்கு தான் கடைசி. இன்னைக்கு ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள்.
இங்கே பாரு, குடி குடியே கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்னு சொல்லுவாங்க. சும்மா கெ உடம்ப கெடுத்துக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஒரு பையன் இருக்கு நமக்குன்னு.
ஏன்டி வாழ்ற காலத்துல இதெல்லாம் அனுபவிக்காம விட்டுப்புட்டு கடைசியில செத்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் அனுபவிக்க முடியாம நான் ஆவியா தெரியணுமா சொல்லு? ஆவியா தெரியணுமா சொல்லு? நான் வேணா தெரியறேன் சொல்லு.
அப்போ ஒன்றும் கவலைப்படாத, உன் போட்டோவை மாட்டி அதில் மாலையை போட்டு உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நீ கேட்டு ஆசைப்பட்டியோ மொத்தத்தையும் படையெல்லாம் போட்டு படைச்சிட்றேன்.
ஏண்டி மனசை தொட்டு சொல்லுங்க, மனசை தொட்டு சொல்லுங்க.
என்னவா இப்போ?
உசுரோட வாழும்போது கேட்கறத வாங்கி கொடுங்கடினா கொடுக்க மாட்டீங்க. ஆனா செத்ததுக்கு அப்புறம் அவன் திரும்பி வரமாட்டான்ற ஒரு தைரியத்திலையும் நமக்கு பிடிச்சதெல்லாம் இவன் சாக்க வச்சு சாப்பிட்டு செஞ்சு சாப்பிடணுன்ற ஒரே காரணத்துக்கோசரம் மொத்தத்தையும் அடுக்கி வச்சு மொத்தத்தையும் வெட்டு வெட்டுன்னு வெட்டி திங்க முடியாம மூச்சு முட்டிக்கிட்டு அன்னைக்கு முழுக்க தூங்கி எந்திரிக்காம செஞ்சதை சாப்பிடவுமாவே பொழப்ப ஓட்டுவீங்களேடி.
அதெல்லாம் அனுபவிக்கணுன்றதுக்கோசரம் இப்ப எங்களை இது பண்றீங்க பாத்தியா? இதெல்லாம் உனக்கு நல்லது இல்லடி, நல்லது இல்ல. குடு காசு குடு, இருநூறு ரூபா குடு.
ஷபா, இல்லைன்னு சொன்னா நீ கேட்க மாட்ட. என்கிட்ட இல்ல.
இவர் அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க, என்னைக்குமே ஒரு பொருள் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அப்படி இல்லைன்னு சொன்னா அது இல்லாமையே போயிருமாமா.
ஏற்கனவே இருக்குன்னு சொன்னாலும் இல்லாம தானே போகுது. அதனால இல்லைன்னு சொல்லி இல்லாம போனா பிரச்சனை இல்லை.
ஐயோ, இந்த பைத்தியக்காரிக்கிட்ட மாட்டிக்கிட்ட பெரும் பாடா இருக்கப்பா. முடியல, என்னால முடியல.
அப்பா, எனக்கு உங்களை விட்டு நாதி இல்லப்பா. தெரியாம பண்ணிட்டேன்ப்பா, வேணும்னு பண்ணலப்பா. அம்மா, அப்பா அப்பா அப்பா, உங்களுக்கு கோவம் வந்து என்ன அடிங்கப்பா, அடிச்சு கொள்ளுங்கப்பா. ஆனா என்ன போடு மட்டும் சொல்லிடாதீங்கப்பா. நான் உங்க பொண்ணுப்பா, உங்க பொண்ணுப்பா. உங்களை விட்டு நாதி இல்லப்பா. அப்பா அப்பா, என்ன அடிச்சுக்கோங்கப்பா, உங்க ஆசை தீர அடிச்சுக்கோங்கப்பா. என்ன பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையாப்பா? இல்லடி, உன்னை பார்த்தா பாவமா இல்ல, மனுஷியா கூட தெரியல. க பெத்த தகப்பன் சின்ன வயசுலேருந்து உங்களை எம்பிட்டு கஷ்டப்பட்டு நான் வளர்த்துருப்பேன். உங்க அப்பன் இல்லாம கூட உன்னை நான் வளர்த்தேன்டி. ஆனா இன்னைக்கு அவன் கூட சேர்ந்துக்கிட்டு அன்னைக்கு காசு கொடுங்கன்னு கேட்டதுக்கு அவன் முன்னாடி என்னை எப்படி அசிங்கப்படுத்தி அனுப்புன. இனிமே செத்தா வந்தா இல்லைன்னு சொல்லிட்டு போனியேடி. இன்னைக்கு என்ன நாங்க செத்தா போயிட்டோம், நீ வந்து நிக்கிற. ஆ? உசுரோட குத்துக்கல்லாட்ட தானே இருக்கும். அன்னைக்கு பெத்த தாப்பன் கூட பார்க்காம உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில விட்டுட்டு போனீங்களே, குத்துயிரும் கொலவுயிருமா. இன்னைக்கு அந்த ஆளை மனுஷனாக்கி கொண்டு வந்து இங்க நிறுத்தி வச்சிருக்கேனே, நீங்க இல்லைன்னு நான் என்ன அப்படியே விட்டுவிட்டு போயிட்டேன்? ஆ? ஏண்டி உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் பெத்ததுக்கு பெத்த வயல்ல நான் பிறண்ட கொண்டு தாண்டி அடிச்சுக்கணும். இதுக்கு மேலே உங்களுக்கு பாம்பு புண்ணியம் பார்த்தனா பாம்புக்கு பாலை வாத்த மாதிரி ஆயிடும். பின்னாடி அது என்னையவே சீறிக்கிட்டு கொத்தும். அப்பா பாத்தீங்களாப்பா அம்மா எப்படி பேசுதுன்னு? எப்படி பேசுதுன்னா ஏண்டி இதெல்லாம் என்னை பேச வச்சிங்கடி, பேச வச்சிங்க. அன்னைக்கு இடத்த வித்து பையனுக்குன்னு ஒரு பங்கு கூட கொடுக்க விடாம புருஷன் பொண்டாட்டின்னு எல்லாம் வந்து இங்க உக்காந்துக்கிட்டு மொத்தத்தையும் வலிச்சு பிரிச்சு எடுத்துட்டு போனீங்களே. பெத்த தகப்பனுக்கு ஒரு ரூபாவது கொடுத்துட்டு போகணும்னு தோணுச்சாடி? வாங்கின காசுலையாவது அன்னைக்கு கஷ்டம்னு நினைக்கும் போதாவது கொஞ்சமாவது கொடுத்தீங்களாடி? எத்தனை நாள் இங்கே வந்து நீங்கள் எட்டி பார்த்துருப்பீங்க? உங்கள் அப்பா உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில் தான் வந்து செலவு பண்ண முடியல. சரி பொம்பளை பிள்ளைங்க வேற வீட்டுக்கு போயிட்டாங்க, அவங்கள வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அதுக்கப்புறம் உங்கள் அப்பா இங்கே தானே இருந்தார்? எத்தனை நாள் உன் வீட்டு வழியாக தானே நடந்து போய் அவங்க காட்டில் போய் வேலைக்கு போனார், அந்த தனபால் காட்டில். ஆ அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே? தெரியாமையா இருந்துச்சு? அம்மா இப்போ எதுக்குமா பழசெல்லாம் பேசுற? அதெல்லாம் விடுமா, நான் பண்ணினது தப்புன்னு உணர்ந்து வந்திருக்கேம்மா. அந்த மனுஷனை நம்பி போய் நான் நல்லா ஏமாந்துட்டேம்மா. இப்ப காசு பணம்னு எல்லாம் அவனை சுருட்டிக்கிட்டாவோ. இப்ப நான் நிற்கதியா வந்து நிக்கிறேம்மா.
நீ நில்லு இல்ல ஓடு, எனக்கு அது தேவையில்லை. ஆனா முதல்ல நீ இங்க இருக்க கூடாது, கிளம்பு வெளியே போடி. அப்பா அம்மா இவ்வளவு நீங்க ஒரு வார்த்தை கூட பேச மாட்டீங்களா? அப்பா அப்பா.
ராசம்மா என்ன பண்றது, புள்ள அழுதுகிட்டு வந்து நிக்கிறா.
அம்மா அம்மா நிற்கதே இல்லாம வந்து நிக்கிறேம்மா.
அழுது பார்க்கவே கஷ்டமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் நீ பெத்த புள்ள, வேற ஒரு புள்ளையா? இவளை வளர்க்க நம்ம எம்பிட்டு கஷ்டப்பட்டோம், உனக்கே தெரியும். அப்படியாப்பட்ட புள்ள எனக்கு கஷ்டம்னு வந்திருக்கா, எப்படி விடுறது?
அட சக்கனானா, இப்பதானே தெரியுது உன்னையெல்லாம் என்னதான் குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் நீ செய்ய வேண்டிய வேலையை தான் செய்வேன்னு எனக்கு இப்பதானே தெரியுது. அன்னைக்கு குத்திரும் கொலையுருமும் விட்டுட்டு போகும்போது அப்படியே மல்லாக்கப்படுத்து கடந்தியே, ஆ உயிர் போய் உயிர் வந்து அன்னைக்கு காப்பாத்துனது என் பையன். ஆ அப்படியாப்பட்ட பையனுக்கு பத்து ரூபா கொடுக்க விடாமையும் அன்னைக்கு அத்தனை பேர் சபையில நம்மளை அசிங்கப்படுத்தினதும் இவளுக்கு தான். மறந்துட்டியோ? ஆ அன்னைக்கு ரோட்ல வச்சு அத்தனை பேர் முட்டாடி கை கொட்டி சிரிக்கிற அளவுக்கு நீ சிரிக்க அடிச்சுவிட்டு இன்னைக்கு வந்து நின்று அழுகுறானா இவனை உள்ள வந்து சேர்க்கணுமா? இங்கே பாரு, இதுக்கப்புறமேட்டுக்கு உனக்கு மரியாதை கிடையாது சொல்லிட்டேன். இது இந்த வீடு என் பையன் வீடு, உன் வீடு ஒன்றும் கிடையாது. இவ வேணும்னு முடிவு பண்ணனு வச்சுக்க, நான் வீட்டை விட்டு போக மாட்டேன். ஏன்னா உன்னை கட்டின பாவத்துக்கு இத்தனை வருஷம் நான் அனுபவிச்சிருக்கேன். ஆனால் இதுக்கப்புறமேட்டுக்கும் அப்படி போய் நின்று நான் கஷ்டப்படணும், இந்த வீட்டை விட்டு போயிடுவேன்னு மட்டும் நினைக்காத. அடிச்சு ஒரு ரெண்டு பேர்த்தையும் துரத்தி போடுவேன். ஒழுங்கு மரியாதையை அவளை வெளியே அனுப்பு, இல்லையே அவளுக்கு ஜோடி கேட்டா நீ கிளம்பு.
என்ன இப்படி பேசுற?
உனக்கெல்லாம் இப்படி பேசுறதுதான் சரி. நீ பண்ணின பாவத்துக்கு தான் இப்ப அனுபவிச்சு சாவுற. போதாத குறைக்கு உன்னைய கட்டின பாவத்துக்கு நானும் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் நீ பண்ணின பாவத்துக்கு. இனிமேலாம் உங்களுக்கெல்லாம் பாவ முனியம் பார்த்தேன்னு வச்சுக்க, அந்த கடவுள் கூட என்னைக்கு மன்னிக்க மாட்டான். ஒழுங்கு மரியாதை அவளை வெளியே அனுப்பு, இல்லையா இப்ப தொட்டப்பக்கட்டை எடுத்துட்டு வந்து ரெண்டு பத்தியும் அடிச்சு துரத்தி போடுவேன். என்னப்பா அம்மா இப்படி பேசுறாங்க, நீங்க அமைதியா இருக்கீங்க. அப்புறம் அமைதியா இல்லாம வாய உங்க அப்பனை பேச சொல்லு. இத்தனை நாள் வரைக்கும் தான் வாய்க்குள்ளேயே வக்கனையா பேசினாரு, இதுக்கு அப்புறம் அப்படியெல்லாம் பேச முடியாது. புட்டிச்ச கேப்ப நட்டு போடுவேன் சொல்லிட்டேன்.
எம்மாடி போயிருமா?
போயிருடி, இல்லைன்னா உங்க அப்பனையும் கூட்டிக்கிட்டு போ. அந்த ஆளுக்கு ஆஸ்பத்திரி செலவு கொட்டு. இங்க பாருமா, நான் போக மாட்டேன். இது என் வீடு, இந்த வீட்டுல எனக்கு பங்கு இருக்கு. பங்கு ஆமா பங்கு, இந்த வாரேன். உன் பங்கு என்னன்னு இப்ப நான் காட்டுறேன்.
ஏமா இப்படி போமா?
நான் போக மாட்டேன், இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். இந்த வீட்டுல எனக்கு முழு உரிமை இருக்கு. இங்க யாரும் என்ன எதுவும் சொல்ல முடியாது. நான் போக மாட்டேன். சொன்னா புரியாது. ஏ வாடி வாடி வெளியே. நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன். போடி, தொடப்பக்கட்டை எடுத்து விளாசுறேன், போடி வெளியே. அப்பா அப்பா.
வயசு இருக்கும்போது உடம்புல நல்ல ரத்தம் ஓடும் போதெல்லாம் எல்லா தப்பான விஷயத்தையும் பண்ணுவேன். இன்னைக்கு உடம்பு முடியலன்னு ஒடியும் யாரு என்ன பேசுறாலும் பொறுத்துக்கிட்டு போறதா இருக்கு. தன்னிச்சு நம்ம ஒரு முடிவு எடுக்க முடியல.
போடி வெளியே. கெபாரடி, அப்பன் இருக்கான் ஆத்தா இருக்கான்னு மறுபடியும் இந்த வீட்டு வாசப்படியில நீ காலை வச்ச அப்படியே காலை ரெண்டு திரும்பி போடுவேன் பாத்துக்க. அம்மா அப்புறம் நீ வருத்தப்படுவோமா இதுக்கெல்லாம் சேர்த்து? ஏண்டி வருத்தப்பட்டு அழுத காலமெல்லாம் போயிருச்சுடி. இனி வயசானாலும் நான் பத்தஞ்சு உழைக்கணும், நான் அதை வச்சு செலவு பண்ணணும். உங்க கையை எதிர்பார்த்தேன்னு வச்சுக்க, அதுக்கு நான் நாலு வீட்டில் போய் பிச்சை எடுத்துடலாண்டி. ஆ, பிச்சை எடுத்தா கூட பாவம்னு சொல்லி போடுவாங்க. ஆனா உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கீங்க பாருங்க, இருக்கிற அளவுக்கு எப்படி சுரண்டி எடுத்துட்டு போகணும்னு தான் யோசிப்பீங்க. எப்படியோ இந்த சொத்து முழுக்க என் மாமியார் கிளவி என் பையன் பேர்ல எழுதி வச்சுது. இல்லைன்னா இதுவும் எனக்கு தான் சொந்தம்னு வந்து உக்காந்துக்குவாளுங்க. ஒழுங்கு மரியாதையா ஓடிரு. இந்த பக்கம் வந்த தொட்ட பக்கத்தை பிஞ்சு போயிடும். இனிமே வீட்டு பக்கம் வா, கண்டங்களை முறிச்சு விட்டுறேன். இப்ப நான் எங்க போவேன்? இப்படி நானே இல்லாம நடுத்தெருவில் நிக்கிறேனே.
அடியே என்னாச்சு ஏதாச்சுன்னு கேளுடி, பார்க்கவே பாவமா சங்கடமா இருக்கு.
ஓ, கேட்கறது பிரச்சனை இல்லை. ஆனா இவங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு போய் நம்ம நல்லது செஞ்சோன்னு வச்சுக்க, பின்னாடி அதுவே பொல்லாப்பா மாதிரி நம்மளை பிடிச்சி போடு போடுன்னு போடுவாளுங்க. எதுக்கு தேவையில்லாத வேலை? நம்ம வீட்டு சோறை தின்னுப்பிட்டு ஊரில் உள்ளவங்கள்ட்ட தான் பேச்சு வாங்கணும் ஏச்சு வாங்கணுமா? ஏற்கனவே அவங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு பண்ணுறோன்னு கொண்டு போய் காசை கொட்டணும். அதை திருப்பி கேட்டதுக்கு நமக்கு ஒரு கஷ்டம்னு என்ன பேச்சு பேசுனாங்க. இதுக்கப்புறமா அந்த குடும்பத்துக்கு பாவம் பார்த்தோன்னு வச்சுக்க, கடைசியில் நம்ம தான் ஓட்டாண்டியா கையை ஏந்திக்கிட்டு போகணும். வா உள்ள.
அடியே அமுதா, பார்க்கவே பாவமா இருக்குடி.
பாவமா இருந்தா அந்த ஒண்டிக்கட்டைக்கு ஜோடி கட்டா நீ வேணா போ. எனக்கு ஏதாவது இல்லாம போச்சு. கட்டினவன் தான் முக்கியம்னு பெத்தவங்களை தூக்கி வீசினேன். எனக்கு பெத்தவங்களும் தூக்கி வீசிட்டாங்க, கட்டினவனும் தூக்கி வீசிட்டான். இப்படி நடுத்தருவில் நிக்கிறேனே. எங்கேயோ போறேன், ஏதாவது பண்ணிக்கிட்டு செத்து போறேன். எனக்கு நானே இல்லாம போச்சு.
பருத்தி பால்,
ஐ, பருத்தி பாலா? பருத்தி பால் சாப்பிட்டு எம்புட்டு நாள் ஆகிப்போச்சு. அடடடடா, நினைக்கும் போதே அப்படியே உள்ளுக்குள்ள குளு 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 குளுன்னு இருக்கே.
பருத்தி பால்,
இந்த பருத்தி பால்காரனையும் இந்த இடியாப்பக்காரனையும் சத்தத்தை மட்டும்தான் கேட்க முடியும். வெளியே போய் பார்த்தா ஆளும் தெரியாது, அட்ரஸும் தெரியாதுன்ற கணக்கா ஈக்காக்கா கூட இல்லாமல் போயிடுவானுங்க. டக்குன்னு ஓடி போய் வாங்குவோம்.
பருத்தி பால்.
இந்தா வந்துட்டேன். யோ பருத்தி பால், பருத்தி பால், நில்லு நில்லு நில்லு.
என்னங்கக்கா, பருத்தி பால் வேணுமா?
ஐயே, இன்ன வரைக்கும் இங்கே தான் உட்காந்துருந்தா டிவியை போட்டு விட்டு போயிட்டாளா? இவ வேற ஒருத்தியா போட்டு விட்டு போவோம். நமக்கு ஆப் பண்ணவுமே சரியா இருக்கு.
ரோட்ல ஒன்று போக விடக்கூடாது, மொத்தத்தையும் வாங்கி திங்கி தின்னு நல்லா திங்கிறாப்பா. தின்னுப்புட்டா தின்னதுக்கு காசு கொடுக்கணுமா இல்லையா? காசு இருந்தால் நிறுத்தி வாங்கணும், இல்லைன்னா வாங்கக்கூடாது. காசு இருக்க மாதிரி ஒவ்வொருத்தனையும் நிறுத்தி நிறுத்தி வாங்கி தின்னுப்புட்டு மொத்த பில்லையும் நம்ம தலையில் கட்டுறா. இந்த மனுஷங்கிட்ட அதை சொல்லி தொலைஞ்சா அந்த ஆளுக்கு புரிஞ்சும் தொலைய மாட்டேங்குது. சொத்தெல்லாம் தின்னு அழிக்கணும்னே அங்கேருந்து வந்திருக்கா போல இருக்கு. இந்தாங்க அண்ணி. அட வா காஞ்சனா, வா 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 வா. இன்ன வரைக்கும் ஒன்னதான் எதிர்பார்த்தேன். பருத்தி பால் வாங்கணுமே காசுலயே நினச்சேன், கரெக்டாக வந்துட்டேன். ஒரு பருத்தி பால் வாங்குறேன், காசு மட்டும் கொடுத்துரு. ஏன் எங்களுக்கெல்லாம் வயிறே இல்லையா? ஏன் இது மட்டும்தான் வயிறா? ஆ இல்லை அது வயிறா இல்லை வண்ணாந்தாலியா? எவ்வளோதான் தின்னாலும் தின்னுக்கிட்டே இருக்குது. ஆ சும்மா கண்ணு வைக்காத, நான் வஞ்சகம் இல்லாத உடம்பு, அது அப்படித்தான். வஞ்சகம் இல்லாமனா உங்கள் கை காசை போட்டு சாப்பிடணும், ஊரா விட்டு கை காசை போட்டு சாப்பிடக்கூடாது. இங்கே பாரு, ஊரா விட்டு காசு கிடையாது, என் தம்பியோட காசு, அதை முதல்ல புரிஞ்சுக்க. அப்படின்னாலும் உக்காந்த இடத்துல இருந்தா வருது, கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு தானே வருது. வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிற பணம் தானே, என்னமோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் மாதிரி பேசிட்டு இருக்க. குடு. முதல்ல அந்த ஆளை பிடிச்சி போடணும். இதை வீட்டுக்குள்ளே விட்டுக்கிட்டு நம்ம உயிரை போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காரு. எப்படி கேட்குறா பாரு, குடுவான் குடு, என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி. எங்கள் அப்பனோட சொத்துல மொத்தத்தையும் உக்காந்துக்கிட்டு தின்னுக்கிட்டு பேசுகிற அப்புறம் பேச்சு. அவ்வளோ சீக்கிரம்லாம் போக மாட்டேன்டி. நீங்கள் மட்டும் எனக்கு சொத்தை பிரித்து கொடுக்கல, தின்னே அழிச்சிட்டு தான் போவேன். இங்கே பாருங்கப்பா, எனக்கு ஒரு கிளாஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் இங்கிட்டு போனீங்கன்னா கடைசியில் ஒரு முக்கில் ஒரு தனி வீடு இருக்கும்.
ஆமா, அந்த ஒரு மரம் மட்டும் இருக்குமே.
ஆமாம், அந்த ஓலை குடிசை வீடு தான். அந்த வீட்டில் என் பையனும் என் புருஷனும் இருப்பாங்க. அவங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு டம்ளர் கொடுத்துருங்க, சரிங்களா?
அவங்களுக்கு காசுங்கக்கா?
என் நாத்தனார் காரி உள்ளே போயிருக்கா, அவள் கொஞ்ச நேரத்தில் கொண்டு வருவா, நீ ஊற்றி கொடு.
ஆ சரிங்கக்கா.
கட்டினவனும் தொடைக்கல, பெத்தவங்களும் தொடைக்கல. இதுக்கப்புறம் எதுக்கு இந்த பிறப்பு? இனி எவனும் எனக்கு வேண்டாம், இனி எவனுமே எனக்கு வேண்டாம். போறேன், நான் போறேன், போய் ஒரே தான் சேர்த்துறேன். அதுக்கப்புறம் செத்ததுக்கு அப்புறம் கூட எவனும் என் பக்கம் வரக்கூடாது. கட்டினவன் தான் முக்கியம்னு சொல்லி எம்பிட்டு செஞ்சிருப்பேன். படுபாவி சண்டை என்னையவே இந்த படுபடுத்திட்டால விட மாட்டேன்டா, விட மாட்டேன். இப்பயே ஒரு நோட்டு பேப்பரை வாங்கி எழுதி வச்சுட்டு நீ தான் என் சாவுக்கு காரணம்னு, நீ உன் குடும்பம் அப்புறம் என்னை பெத்தவ இருக்காளே அவன் மொத்த பேத்தையும் உள்ள தள்ளாம விட மாட்டேன்டா. எல்லாத்தையும் எழுதி வச்சிருந்தாரு சாவ.
ரோட்ல போறது என்ன லூசா என்ன? அது பாட்டுக்கு வளரிக்கிட்டு போகுது, நடு ரோட்டுக்குள்ளேயே போகுது, எப்படிதான் போறது? ஏமா தா ஏய், அட இங்கிட்டு போனா இங்கிட்டு வருது, அங்கிட்டு போனா அங்கிட்டு வருது. ஏய் இதான் லூசு.
வாங்கடா வாங்கடா, நான் பாத்துக்கிறேன். யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், ஒருத்தரையும் சும்மா விட மாட்டேன்.
சரியான பைத்தியக்காரியா இருக்கும் போல இருக்கே. உன் வண்டியை எடுத்து இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துனா தான் போகும் போல இருக்கு. வண்டியை விட்டு கீழே இறங்கவே பயமா இருக்கு. எவன் எந்த நேரத்துல இருந்து எங்கிட்டு வந்து செயின் வைப்பான்னு. ஏமா லூசு.
நீதானா? நான் கூட யாரும் நினைச்சிட்டேன். உனக்கு போறதுக்கு போற வழியே இல்லையா? நடு ரோட்லயே தான் போவியா? அப்புறம் நாங்க படிக்க ஏதாவது இடிச்சு போட்டோம்னா கடைசியில எங்க தலையோட வந்து விடியறதுக்கா?
நானே சாவணும்னு தான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏ ஏ கொண்டியா, இப்ப என்ன ஆச்சு? எதுக்கு அப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறவ?
என்ன என்ன ஆகணும் மாமா? படுபாவி பையன் என்னை ஏமாத்தி என் நகை நட்டெல்லாம் புடுங்கிக்கிட்டு கடைசியில நான் அடிச்சு துரத்திட்டான் மாமா.
இது சாமியா? சாமி நீ கோடு போட்டா தாண்ட மாட்டானே.
நான் கோடு போட்டா தாண்ட மாட்டானா? நான் கோடு போட்டா நான் எதுக்கடி தாண்டாம இருக்கணும்னு சொல்லிட்டு அழைச்சு விட்டு போ மாமா. என்ன பத்தி விட்டுட்டா மாமா.
அட கடவுளே, சி. அப்படின்னா நீ உன் ஆத்தாப்ப வீட்டுக்கு போக வேண்டியதானே?
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனேன். அங்க ஒரு கொடுமை சங்கு சங்குன்னு தலை விரிச்சு அடிச்சாட்டு கதைதான் மாமா. அங்கதான் கட்டின புருஷன் பத்தவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு என்னை அடிச்சு துரத்துறேன்னு பார்த்தேன். எங்க வீட்டுல என் ஆத்தா கறி மங்காத்தா கணக்கு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறா. எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுனே தெரியல மாமா. விளக்கு மத்த கொண்டு விளாசு விளாசுன்னு விளாசி வீட்டை விட்டே துரத்தி விட்டுட்டா மாமா.
ஆத்தாடி, உங்ககிட்ட நூறு நடந்திருக்கு. உங்க அப்பா என்ன சும்மாவா இருந்தாரு? என் புள்ள அப்படி என் புள்ள இப்படின்னு பெருமை பேசிக்கிட்டு இருப்பாரு. அவரு எதுவும் சொல்லலையா?
ஆமா, அவர் இருக்காரு. அவர் இருக்கிறது ஒண்ணு, ஜடமும் ஒண்ணு. ஒரு வார்த்தை பேசல. மொத்தமா என் அம்மா தான் பொறிஞ்சு தள்ளிருச்சு. இனிமே அவன் என் ஆத்தா கூட கிடையாது. என் வாழ்க்கையில என்னோட முத எதிரினா அவதான்.
இப்ப தெரியுதா உன் குடும்பம் என்ன ஆகுதுன்னு? இதுக்கு தான் அப்பயே சொன்னேன், உன் அக்கா கறி ஒரு நாள் இப்படி ஒரு பட்டு உதப்பட்டு வாங்கி வந்தா தான் அவளுக்கு ஏன் என்னன்னு தெரியும். சரி, இப்ப எங்கதான் போற?
போறதுக்கு போக்கடை இல்லாம எங்கேயோ போய்கிட்டு இருக்கேன் மாமா. எனக்கு என்ன குளம் கொட்டை எதுவும் கிடைக்காதா? செத்து போறேன் மாமா.
சரி சரி, அழாத அழாத, வா வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஐயோ வேண்டாம் மாமா, அங்க வந்து அக்கா கறி பேசுவா. எதுக்கு எந்த சொந்த பந்தமும் வேண்டாம் மாமா, நான் போறேன் மாமா.
அதெல்லாம் ஒண்ணும் திட்ட மாட்டா, நீ வா.
இல்ல மாமா, நான் வரல மாமா.
யாரு வான்னு சொன்னேன், வா. அடி என்ன போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டானா?
சாத்துனா அத்தனை பேர் முன்னாடி ரோட்ல வச்சு வெளுத்துட்டு ஓட்டிட்டா மாமா. அவன் மனுஷனே கிடையாது மாமா.
சரி சரி, வா போவோம் வீட்டுக்கு.